Karthigai Deepam serial இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். உடம்பு இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து எப்படி இருந்தாலும் வந்து கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற சூழ்ச்சியை வந்து வெங்கையா மூலயமா நிறைவேற்றிக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. நீ எப்படி இருந்தாலும் மாட்டிக்க மாட்ட வெங்கையா, நீ உன் கையில் தான் என் வாழ்க்கையே இருக்குது. சரியா, நாளைக்கு உண்மையிலே வந்து ரம்யாங்கிற ஒரு பொண்ணு வந்துட்டா என்ன பண்ணுவீங்க? அந்த ரம்யாங்கிறவ வேற ஒருத்தி. அப்படி இருக்கும்போது அப்படி ஒருத்தி வரவே முடியாது. ஏன்னா அது நான் வந்து கற்பனையாக வந்து உருவாக்கின பேருங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி மேடம்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு ரம்யா சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. இதை வந்து மைதிலி வந்து தெள்ள தெளிவாக வந்து கேட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. என்ன நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி வெங்கையாட்ட பேசின விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. பிஸ்னஸ் கால் தானே சொன்னேன், இங்கே வந்து பார்த்தா வேறு ஏதோ பேசிக்கிட்டு இருக்க. மற்றவங்க பேசுகிறத கேட்குறதே தப்பு, அதுவும் நீ ஒட்டு கேட்டிருக்க. ஒட்டு கேட்டதுக்கு கிளாரிஃபை வேறு உனக்கு வேணுமா? உனக்கெல்லாம் மேனஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம மைதிலி. வலுத்தெடுத்துட்டாங்க நம்ம ரம்யாவை. ஏய், இது ஒன்றும் உன் வீடு கிடையாது, நீ உன் ரூமில் வந்து பேசுகிறத நான் கேட்கல, எங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நீ உட்காந்து பேசிகிட்டு இருக்க. தற்செயலாக நான் இங்கே வந்தேன், என் வீட்டுக்குள்ளே இங்கே வரணும் வரக்கூடாதுங்கிற சொல்கிறதுக்கெல்லாம் உனக்கு யாருமா அதிகாரம் வந்து கொடுத்தா? என்ன காமெடி பண்ணுறியா? நீ பிஸ்னஸ் பண்ணுறேன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு தான் சொல்லிகிட்டு இருக்க, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இங்கே இங்கே வந்துக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் வீடு வாசலே இல்லையா? இந்த அளவு பெரிய பங்களா உங்ககிட்டயே இருக்குல்ல, அங்கே போய் இருக்க வேண்டியதானே, என்ன சீன் போட்டுக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி மைதிலி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. இன்னொரு வாட்டி நான் உன்னை இங்கே பார்த்தேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன், என் கை தான் பேசுன்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க மைதிலி. இது எல்லாத்துக்கும் வந்து திருப்பி நான் கொடுக்குறேன், எனக்கா நோஸ் கட் பண்ணுறேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமியார்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம அபிராமி அம்மாவும் தீபாவும். இது மாதிரி பரிகாரம் வந்து பண்ணியிருக்கா என் மருமக, அதனால தான் நான் வந்து இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். அதுக்கு தாலி வந்து கழட்டி வச்சிருந்தா போல இருக்கு, திருப்பி என் கையால் வந்து எடுத்து கொடுக்கணும் தான் அவளோட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த பரிகாரத்தை நிறைவேற்றணும் தான் இந்த மாதிரி தாலி வந்து வாங்கியிருக்கோம், நீங்கள் அம்மன் பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி கொடுங்கங்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. ஒரு பக்கம் தர்மலிங்கமும் ஜானகி அம்மாவும் சாமியார்ட்ட வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி என் பொண்ணு இது மாதிரி பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்கா, அதே மாதிரி அவங்க அத்தையும் வந்து பொழைச்சிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே என்ன ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்குமா, ஏகப்பட்ட தடை வருமா, தடை வந்தாலும் ஃபங்க்ஷன் வந்து ஜம்முன்னு நடக்குமா, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். பார்த்து சொல்லிடுவோம், உங்கள் பொண்ணுக்கு நிச்சயம் வந்து நல்ல மனசு இருக்குது, அது மட்டும் என்னால் தெள்ள தெளிவாக சொல்ல முடியுங்கிற மாதிரி அதிரடியாக மாசம் வந்து சொல்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஜோசியர் சொன்ன விஷயம்லாம் சோழியை உருட்டி பார்க்குறாங்க, கூட்டி கழிச்சு பார்க்குறாங்க. என்னடா அது, இப்பேற்பட்ட நல்ல மனசு உள்ள ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குதா, கடவுளே சோதிக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து திருப்பி வந்து இன்னொரு வாட்டி வந்து சோழி வந்து உருட்டுறாங்க. உருட்டினோன்னே வந்து திருப்பி அதே மாதிரி தான் வருது. ஜாதகத்தை வந்து பார்க்குறாங்க. மாப்பிள்ளையோட ஜாதகம் இருக்கான்னு கேட்குறாங்க. அந்த ஜாதகத்தையும் வந்து கொடுக்குறாங்க. என்னடா அது, இப்படி ஒரு சத்திய சோதனையா, ஆண்டவா நீ நல்லவங்களை மட்டும்தான் சோதிப்பியாப்பா, ஏன்பா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு, நீங்கள் மனசுக்குள்ளே என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்களே, இவ்வளவும் ஜோசியர் வந்து மனசுக்குள்ளே தான் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இல்லைங்க, உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலி வந்து ஏறாது ஓப்பனாக சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. நான் வந்து மூடி மறைச்சிட்டு எல்லாத்தையும் பேச முடியும், ஆனால் அப்படி பேசுறதுனால உங்களுக்கு என்ன லாபம்? நீங்கள் பொண்ணை பெற்றவங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஏன்னா அபிராமியை காப்பாற்றுறதுக்கு உங்கள் பொண்ணு செஞ்ச காரியம்லாம் எந்த மருமகனும் செய்யாத காரியம்தான். இது அவங்களுக்கும் தெரியும். ஆனால் நடக்கிறது தானே சொல்ல முடியும். நிச்சயம் உங்கள் பொண்ணு காலகாலத்துக்கும் மஞ்சக்கயிறு தான் வந்து கட்டியிருப்பா. அவள் கழுத்தில் தாலி ஏறிச்சுன்னா அவள் என்ன நினச்சி அதை கழட்டி வச்சாலோ அதுக்கு ஆப்போசிட் ஆகிடும், நம்ம அபிராமிக்கு ஆப்பாயிடுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம ஜோசியர் இதை கேட்டோன்னா, என்ன சாமிஜி அப்போனா என் பொண்ணு என்றைக்குமே வந்து மஞ்ச கயிறோடு தான் இருக்கணுமா, தாலி கட்டிக்கவே கூடாதா? நான் தான் சொல்லி முடிச்சிட்டேன்ல, எது நடக்குமோ அதான் நடக்கும். சரி, உங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா சின்னதாக வந்து கோயிலில் வந்து விளக்கு போட்டுட்டு எந்த தடையாக இருந்தாலும் நீயே பார்த்துக்கன்னு சொல்லி சாமிக்கு வந்து விளக்கேற்றி வச்சிருங்க, யாருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. அடுத்தது எதுவாக இருந்தாலும் சாமி பார்த்துக்கிட்டோம். எனக்கும் அப்படி தான் சொல்லணும்னு ஆசை. ஆனால் விதியை யாராலையும் மாற்ற முடியாது. மதியை வச்சு மாற்றலாம்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு கட்டத்துக்கு மேலே இருந்துட்டா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதான் யதார்த்தம். சரின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கடந்து வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரம்யா. என்னடா அது, நம்ம நினச்ச காரியம் ஒன்றா இருக்குது, இங்கே நடக்கிறது ஒன்றா இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது அபிராமி அம்மா ஒரு பக்கம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க போல இருக்குது. பூஜையெல்லாம் பண்ணி முடித்தோன்னே அவங்க வந்து சந்தோஷமாக வந்து தாலியை வந்து வாங்கிக்கிறாங்க. ரம்யாவுக்கு இது டோட்டலாக வந்து சுத்தமாக பிடிக்கல. மைதிலி என்னையா குட்டிகளாடா பண்ணிகிட்டு இருக்க, நாளைக்கு எப்படி கார்த்தி வந்து தீபா கழுத்தில் தாலி கட்டுறாருன்னு நானும் பார்த்துட்றேங்கிற மாதிரி தான் ரம்யா ஒரு பக்கம் கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. தீபா உங்கள் அம்மா அப்பா வந்துட்டாங்களான்னு சொல்லி அபிராமி அம்மா பேசும்போது இன்னும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஹாலில் வந்துடுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து நம்ம ஜானகியும் அவங்க புருஷனும் வராங்க. தர்மலிங்கமும் வந்தோன்னே வந்து அபிராமி அம்மா கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஃபேஸ்லாம் வந்து போனப்போ சந்தோஷம் இருந்துச்சு, ஆனால் வரப்போ சந்தோஷம் இல்லை, எதுவும் ஜோசியர் வந்து தப்பாக சொன்னாரா? இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி அப்படியே தர்மலிங்கம் வந்து ஆப்போசிட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு என்னங்க, நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம், எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நீங்கள் குறித்த முகூர்த்தத்தில் கார்த்திக்கும் தீபாவுக்கும் நல்ல விதமாக கல்யாணம் நடக்கும். இதில் என்ன ஒரு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் கார்த்தி தீபா கல்யாணத்தை பார்க்கல, நாங்களும் தீபா கார்த்தி கல்யாணத்தை பார்க்கல. ரெண்டு பேருக்கும் இன்னொரு வாட்டி இந்த சந்தர்ப்பம் வந்து அமைய போது நினச்சாலே ரொம்ப ஆனந்தமாகவும் சந்தோஷமாக இருக்கும் தான் தர்மலிங்கம் வந்து பேசுகிறாங்க. ஆமாம் இல்லை, நீங்களும் உங்கள் பொண்ணு கல்யாணத்தை வந்து பார்க்கல, சூப்பராக கிராண்டியராக வந்து கல்யாணம் வந்து பண்ணிடுவோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏங்க இந்த விஷயத்தை மறைச்சிங்க? ஆமாம், அபிராமிக்கு இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வருதுன்னா எப்படியும் கார்த்தி வந்து ஒத்துக்க மாட்டார்.
கடவுள் மேலே பாரத்தை வந்து போட்டுருவோம். என் பொண்ணு மேலே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அவள் யாருக்குமே வந்து ஈ எறும்பு கூட வந்து நல்லா இருக்கணும் தான் நினப்பா. அப்படி இருக்கும்போது அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நிச்சயம் எதுவும் தப்பாகாது ஜானகி, அது மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.